அமாவாசைக்கு பிறகு எட்டாவது திதியாக வருகின்ற அஷ்டமி தினத்தன்று பைரவரை விரதமிருந்து வழிபாடு செய்வது நல்லது. இன்று மாசி தேய்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடும்போது ராகு காலத்தில் செவ்வரளி பூ மாலை சாற்றி செவ்வாழைப்பழம் நைவேத்தியம் படைத்து வழிபடுவது சிறப்பாகும். தேங்காயை உடைத்து அதில் நெய் அல்லது விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி பைரவரை வணங்கும்போது பைரவ காயத்ரி மந்திரத்தை பதினொன்று முறை கூறி வணங்குவது சிறப்பாகும். மேலும் ஒரு சிறு சிவப்பு துணியில் ஒன்பது, பதினொன்று, இருபத்தொன்று என்ற எண்ணிக்கையில் மிளகுகளை போட்டு சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுவதும் சிறப்பு. இவ்வாறு மிளகு தீபம் ஏற்றினால் கடன் பிரச்சனைகள் நீங்கி இழந்த செல்வத்தை மீண்டும் பெறலாம். மேலும் யாரிடமாவது கொடுத்த பணம் திரும்ப வராமல் இருந்தால் பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட வராத பணம் திரும்ப கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி திதியன்று பைரவருக்கு பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகுந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஐந்து தனித்தனி விளக்கு எடுத்துக்கொண்டு ஒன்றில் நல்லெண்ணெய், இன்னொன்றில் இலுப்பை எண்ணெய், மற்றொன்றில் விளக்கெண்ணெய், அடுத்ததில் நெய் ஊற்றிக் கொள்ள வேண்டும். அடுத்த விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவரை பார்த்து விளக்கேற்ற வேண்டும். பைரவரை தேய்பிறை மற்றும் வளர்பிறை அஷ்டமி தினங்களிலும் ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் வணங்குவது நல்லதாகும். அதேபோன்று தினமும் ராகு கால பூஜையில் பைரவருக்கு நடைபெறும் வழிபாடுகளில் கலந்து கொள்வது மிக நன்மையை கொடுக்கும். பைரவரை வணங்குவதன் மூலமாக சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும்.